ஓம் சக்தி. என் தங்க பிள்ளையே, இன்றுதான் நீ மிகவும் ஆனந்தத்தில் இருக்கிறாய். இன்றுதான் இந்த உலகத்திற்கே நீ பிறந்ததைப் போல உணர்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமான உறவை உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன். அந்த உறவால் தான் இன்று நீ மகிழ்ச்சியில் இருக்கிறாய். சரி, உனக்கு கிடைத்த அந்த உறவை உன்னுடனே நிலைத்து வைத்திருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னிடம் இருக்கும் குறை என்னவென்று சொல்லவா? அளவுக்கு அதிகமாக நீ கோபப்படுவாய். உன்னிடம் பொறுமை என்பது சற்றும் கூட இல்லை. ஒரு உறவு உன்னை விட்டு போவதற்கு காரணம் ரெண்டு தான். நீ பொறுமையை இழந்தாலும் சரி, நீ அதிகமாக கோபப்பட்டாலும் சரி, அந்த உறவு உன்னுடன் நிலைத்திருக்காது. அப்படி நிலைத்திருக்காத உறவுக்காக நீ ஆனந்தமாக இருக்க வேண்டிய அவசியம் எதற்கு? ஆனந்தம் நிலைத்திருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? சில தியாகங்களை செய்துதானே ஆக வேண்டும். அந்த தியாகங்கள் உனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என்று நீ நினைக்கிறாயா? நினைக்காதே. உன்னுடைய நலனுக்கு மட்டுமல்ல, எப்பொழுதுமே உன்னிடம் நிரந்தரமாக பொறுமையும் நிதானமும் இருந்தால் அது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்கும். ஒரு உறவு உன்னை தேடி வந்திருக்கிறது என்றால், உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது என்றால், அந்த உறவை நீ காயப்படுத்தாமல் பார்க்க வேண்டுமல்லவா? நீ இதுவரை உன் வீட்டில் உள்ள அனைவரிடமும் கத்தி கூச்சலிட்டு கோபப்பட்டு என்னத்தை சாதித்து விட்டாய்? உன் வீட்டில் உள்ள உறவுகளோ உன்னிடம் வந்து சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சொன்னால் புரிந்து கொள்வார்களா மாட்டார்களா? இதுதான் இவர்களுடைய குணமே என்று உன் வீட்டில் உள்ள மற்றவர்கள் பொறுமையாக விலகி போகிறார்கள். அதே மாதிரி இன்று உன்னுடைய வாழ்க்கையில் வந்த புதிய உறவு நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நம் வீட்டில் உள்ளவர்கள் நம்மளுடைய தப்பை மன்னித்துக் கொள்வார்கள், ஏனென்றால் நம் கூடவே இருக்கிறார்கள். ஆனால் இன்று வந்த உறவோ உன்னை புரிந்து கொள்ளவே நாட்களாகும். அதற்குள் நீ உன்னுடைய குணத்தை காட்ட ஆரம்பித்து விட்டால் அந்த உறவு நிச்சயமாக உன்னை விட்டு சென்றுவிடும். அதன் பிறகு வந்து, அம்மா இப்பொழுதுதான் ஆனந்தமாக இருந்தேன், என் ஆனந்தமே போச்சே, எனக்கு கவலையாக இருக்கிறதே எதற்காக இந்த உறவை என் வாழ்க்கையில் அனுப்பி வைத்தாய்? இப்படிப்பட்ட உறவு எனக்கு தேவைதானா? கத்துவாய், கதறுவாய். ஆனால் நீ செய்த தவறை உணரவே மாட்டாய். அதுதான் உன் பக்கத்தில் உள்ள தவறு. என்றுமே தான் செய்வது தனக்கு சரியாகத்தான் இருக்கும். தான் செய்வது மற்றவர்களுக்கு காயத்தை கொடுக்குமா என்று நினைக்கக்கூட நேரம் இருக்காது உனக்கு. அதனால் தான் இன்று வரை நீ அதிகமான கோபத்தை மட்டுமே சுமந்து கொண்டிருக்கின்றாய். பொறுமையை இழந்து கொண்டிருக்கின்றாய். வேண்டாம் தங்கமே, இதுவரை உன் வீட்டில் உள்ளவர்கள் உன்னை சந்தோஷமாக வைத்திருந்தாலும் இனி உனக்கு வரும் உறவுகள் அனைத்துமே சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் அதற்கு நீ பொறுமையாக இருக்கத்தான் வேண்டும். இந்த உலகில் மிகப்பெரிய சக்தி உள்ள ஒன்று பொறுமைதான். பொறுமை இருந்தால் எதை வேண்டுமானாலும் எளிதாக சாதிக்கலாம். அதைத்தான் உன்னிடம் கொண்டு வா என்று நான் சொல்கிறேன். நான் சொல்வது எதுவாக இருந்தாலும் அது என்னுடைய நல்லதுக்கல்ல, உன்னுடைய நல்லதுக்குத்தான். இந்த உலகத்தையே நான் தான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் எவ்வளவு பொறுமை இருக்கும் என்று யோசித்துப்பார். என்னை மாதிரியே என் பிள்ளை நீயும் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். சற்று சிந்தித்துப்பார். நல்லது நடக்கும் உனக்கு எப்போதும்.